Hariohm harekrishna. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னிங்கன்னா பார்த்தீங்கன்னா, காசி தமிழ் சங்கமம் KTS 4.0ல் ஒரு பேட்ச் வந்திருக்காங்க. அந்த பேட்சில் இருக்க ரெண்டு பேர் கிட்ட இன்டர்வியூ பண்ணது அவங்கள டைரெக்டாக இங்கே பார்க்கறதுக்கான சான்ஸ் கிடச்சிச்சு. அப்போ அவங்களோட ஃபீட்பேக்ஸ் பார்த்துட்டு அந்த அவங்களோட இன்டர்வியூ பண்ணதை உங்களுக்கு இந்த பதிவில் கொடுக்குறேன்.
தமிழ் சங்கம் சார்பாக நீங்கள் பனாரஸ் வந்து இப்போ இங்கே பாரத் கலாபவன் வந்திருக்கீங்க. First of all congratulation sir, welcome to here. வாரணாசிக்கு உங்களை welcome பண்ணுறோம். நீங்கள் உங்களுக்கு இதை அப்ளை பண்ணிவிட்டு காசி தமிழ் சங்கத்தில் நீங்கள் செலக்ட் ஆனது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க சார்?
ரொம்ப ஹாப்பி ஃபீல் பண்ணுறேங்க. நான் வந்து அப்ளை பண்ணப்போ ஆன்லைனில் லிங்க் பண்ணி அப்ளை பண்ண சொன்னாங்க. அப்ளை பண்ணியிருந்தேங்க. இப்போ அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் 10 கொஸ்டின்ஸ் சூஸ் கொஸ்டின் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து சூஸ் பண்ணி ஆன்சர் எழுதிட்டேங்க. ஃபஸ்ட்டு 40.
ஆக்சுவலாக ரொம்ப நேரம் படிச்சிங்களா? அந்த புக்கில் 210 பேஜ் இருந்தது, அது ரொம்ப பேத்துக்கு டிஃபிகல்ட்டாக இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இல்லை, அப்படி ஒன்றும் டிஃபிகல்ட் கிடையாதுங்க. ஆல்ரெடி வந்து நம்ம ஹிஸ்ட்ரியில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும்.
இருந்தவங்க ஓகே ஓகே.
அதெல்லாம் ஒன்றும் அவ்வளோ கஷ்டமாக இல்லை, ஈஸியாக தான்.
நீங்கள் என்ன கேட்டகரியில் அப்ளை பண்ணியிருந்தீங்க ஞாபகம் இருக்காங்க சார்?
பிஸ்னஸ்ஸு ப்ரொஃபஷ்னல் கேட்டகரியில்.
ப்ரொஃபஷ்னல் கேட்டகரியில் பண்ணியிருந்தீங்க. ஓகே ஓகேங்க சார். ட்ரெயின்லாம் எப்படி சௌகரியமாக இருந்துச்சு?
ட்ரெயின் ஜேர்னி கொஞ்சம் டிலே ஆச்சு.
ஓகே ஓகேங்க சார்.
இருந்தாலும் எல்லாம் அந்த செட்டு வந்து கரெக்டாக ஃபார்ம் ஆனதுனால ரொம்ப ஜாலியாகவே என்ஜாய் பண்ணி தான் வந்தோம்.
ஃபுட்டு கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாகி லேட்டாகி உங்களுக்கு கொடுத்துருந்துருப்பாங்களா? அது ஓகே,
ஃபுட்டெல்லாம் கரெக்டாக வந்துருச்சு. டைமுக்கு முன்னாடியே அட்வான்ஸாகவே வந்துருச்சு. டேஸ்ட் வைஸும் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு.
நல்லா இருந்தது. ஓகே ஓகேங்க சார்.
குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார். இப்போ இங்கே வந்துட்டு உங்களுக்கு ஹோட்டல் அதெல்லாமே ஓகே ஓகேங்க சார்.
அதெல்லாம் டாப் கிளாஸாக இருக்குது. நாங்கள் இவ்வளோ இதாக கிராண்டாக இது இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ரொம்ப நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ஹையாகவே இருக்குது.
ஓகே ஓகேங்க சார். ஓகே, ரிசல்ட் அந்த ப்ராசஸ்க்கு நீங்கள் வெயிட் பண்ணியிருப்பீங்க இல்லையா? அதில் ஏதாவது சேஞ்சஸ் வேணும்னு உங்களுக்குள்ள தோணுதா? இல்லை இந்த மாதிரி அவங்க ரிசல்ட்ஸ் இன்னும் கொஞ்சம் முன்னாடி கொடுத்துருந்தா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இல்லை வேற மாதிரி ஏதாவது பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னா ஏதாவது உங்களுக்கு ஐடியாஸ் இருக்குங்களா?
இல்லை, ஒரு சிலருக்கு வந்து லாஸ்ட் மினிட்ல ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி தான் வந்திருக்கு. பட் மெஜாரிட்டி ஆஃப் the மெம்பர்ஸ்க்கு வந்து ஒரு 4 டேஸ் முன்னாடியே வந்து மெசேஜ் வந்து வந்துருச்சு.
ஆ வந்துடுது.
அப்போவே கன்ஃபர்மேஷனுக்குமே அவங்க ரிப்ளை கேட்டிருந்தாங்க.
ஓகே ஓகேங்க சார். ஓகே ஓகேங்க சார்.
அது ஒரு ஃபியூ மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் லாஸ்ட் மினிட்ல வந்திருக்கு.
நீங்கள் எந்த ஊருங்க சார்?
நான் வந்து கரூர் மாவட்டம், தமிழ்நாடு.
ஓகேங்க சார். நீங்கள்?
பல்லடம், திருப்பூர்.
திருப்பூர். ஓகே ஓகேங்க சார். வேறு ஏதாவது இதில் உங்களுக்கு டிஃபிகல்ட்டிஸாக இருக்குது அந்த மாதிரி ஏதாவது இருக்காங்க சார்?
இல்லை, இப்போ வரைக்கும் எல்லாமே இப்போ வரைக்கும்
ஃபீட்பேக் ஏதாவது?
டிஃபிகல்ட்டுன்னு எதுவும்
இப்போ நீங்கள் வந்து எத்தனை நாள் ஆகுதுங்க சார்
நேற்று ஏர்லி மார்னிங் தான் வந்தோம். நேற்று ஒரு நாள் ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு.
வந்தோன்னா? இப்போ ஓகே ஓகே
காசி விஸ்வநாதர் டெம்பிள்லாம் போய் ஈவினிங் வந்து கல்ச்சுரல் ப்ரோக்ராம், கங்கா ஆரத்தி எல்லாம் பார்த்துருக்கோம்.
ஓகே ஓகேங்க சார்.
இன்றைக்கி வந்து ஆமாம், அது எல்லாமே நல்லா இருந்தது.
அந்த போட்லேயே உங்களுக்கு ஆரத்தி எல்லாம் பண்ணாங்களாங்க சார்? ஓகே.
எல்லாம் நல்லாவே என்ஜாய் அதுவும் எல்லாம் நல்லா சிறப்பாக எல்லாமே கங்கா ஸ்நானம், பாரதியார் வீடு எல்லாமே நல்லா சிறப்பாகவே முடிஞ்சிருச்சு.
காலையில் கங்கா ஸ்நானம் பாரதியார் வீடாங்க சார் கூட்டிகிட்டு போனோம். ஓகே
அதுக்கப்புறம் தான் இப்போ இங்கே பனாரஸ் யூனிவர்சிட்டி வந்திருக்கோம்.
ஓகே ஓகேங்க சார்.
இங்கேயும் அந்த அகாடமிக் செஷன்லாம் நல்லா வந்து ஹிந்தி கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரிஞ்சது, லைட்டாக புரிஞ்சுது. இருந்தாலும் அந்த டிரான்ஸ்கிரிப்ஷன் போட்டதுனால ஓரளவுக்கு நல்லாவே லிசன் பண்ணோம்.
ஓகே ஓகேங்க சார்.
மியூசியமும் வந்து பார்த்துருக்கோம், நல்லா தான் இருக்குது எல்லாமே. இப்போ வரைக்கும் எந்த ஒரு இஷ்யூஸும் இல்லை, எல்லாமே நல்லா தான்.
ஓகேங்க சார். இதில் கிடச்சதுக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறீங்க.
கண்டிப்பாக ரொம்ப ஹாப்பிங்க.
ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேங்க.
சரிங்க சார். இது இந்த காசி தமிழ் சங்கத்தை பற்றி திருப்பி அடுத்தடுத்த வருஷம் உங்களோட ரிலேட்டிவ்ஸோ இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கோ இதை பற்றி நீங்கள் சொல்லுவீங்களாங்க சார்?
கண்டிப்பாக ஷேர் பண்ணுவோம். ஏன்னா எனக்கே வந்து காசி தமிழ் சங்கம் 3.0 போன ஒரு ஃப்ரெண்டை ரெஃபர் பண்ணது மூலமாக தான் பார்ப்போம்.
ஓகே ஓகேங்க சார். ஓகே ஓகேங்க சார்.
பாலிமர் நியூஸில் எல்லாம் தமிழ் நியூஸ் சேனலில் வந்து காசி தமிழ் சங்கம்னு அப்பப்போ வரும். பட் ஆனால் இன்டெப்த்தாக என்ன ப்ராசஸ் அப்படின்றது எனக்கு வந்து என் ஃப்ரெண்டு போயிட்டு வந்தவர் வந்து சொன்னதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது.
ஓகே ஓகேங்க சார்.
சரின்ட்டு இந்த வருஷம் ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ணி பார்த்தோம்.
ஓகேங்க சார்.
அதுலேயே பை காட்ஸ் கிரேஸ் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு டைமே கிடச்சிருக்கு. ஸோ அதனால ஹாப்பியாக நானும் வந்தேன்.
Congrats sir, congrats. கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார்.
Thank you, thank you,
கண்டிப்பாக உங்களோட இந்த சில பதில்கள் வந்து அடுத்த வருஷம் அப்ளை பண்ணிட்டு பயப்படுறவங்களுக்கு இல்லை போக வேணாம்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இது கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குன்றதுக்கான மோட்டிவ் இது யூடியூப் தான் இதுங்க சார். அதுக்காக தான் எடுத்தேன். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க சார். ரொம்ப thank you.
thank you, thank you.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
என் பேர் வணக்கம் காசி. என் பேர் ஹரிகரசுதன். நான் கோயம்புத்தூர், தமிழ்நாட்டிலேருந்து வரேன்.
ஓகேங்க சார். எப்படி ஃபீல் பண்ணுறீங்க சார்?
இது இப்படி ஒரு வாய்ப்பு நமக்கு உருவாக்கி கொடுத்ததுக்காக நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா இது இப்போ மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நான் இங்கே வந்து நினைக்கிறேன். இப்படி காசிக்கு வந்து இந்த காசி தமிழ் சங்கம் மூலியம் இத்தனை இடத்த பார்த்தது, இங்கே வந்து இதுக்காக இவ்வளோ வேலை பார்க்குறாங்க அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு ரொம்ப பெருமையாக.
ரொம்ப ஹாஸ்பிட்டாலிட்டிலாம் பயங்கரமாக இருந்திருக்கும் உங்களுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நேற்று கங்கா ஆரத்திலேயே அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
மார்னிங் எல்லாம் எப்படி இருந்துச்சுங்க சார் செஷன்ஸ்? இப்போ வரைக்கும் நேற்று நீங்கள் ரிசீவ் ஆகி இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குதுன்னு.
ரொம்பவே ரொம்பவே இதுக்காக நிறைய பேர் வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியுதுங்க.
ட்ரெயின் செய்கிறாங்க, ட்ரெயின் எல்லாமே நல்லா இருக்கு இல்லைங்க சார்?
எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது.
அஃபோர்டபுள், அதாவது நீங்கள் டூர் பேக்கேஜஸில் வர்றதுக்கும் தனியாக வந்து நீங்கள் வெறும் காசியை மட்டும் பார்த்துட்டு போகிறதுக்கும் இப்படி ஒரு இந்து யூனிவர்சிட்டி இருக்குது, இதுக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சாங்க சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இன்னைக்கு காலையில் செஷனில் சொல்லிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட 13,000 ஏக்கரா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆமாங்க சார்.
இவ்வளோ பெரிய இது இருக்கிறது வந்து வெளியே நிறைய பேருக்கு தெரியல.
சார் எக்ஸாம் எழுதுகிறப்ப அந்த புக்ஸ் படிச்சிருப்பீங்க இல்லைங்க சார்?
அப்போ படிச்சிருக்கோம். ஆனால் இது இப்போ இங்கே வரும்போது பார்க்கும்போது பயங்கர பிரமிப்பாக இருக்குது.
ஓகே ஓகேங்க சார். வந்த
இப்படி ஒரு இடம்.
ரிமெம்பர் வருதாங்க சார் அந்த புக்கை படிச்சதுக்கும் இங்கே பார்க்குற அந்த விஷயங்கள்?
கண்டிப்பாக நேற்று நம்ம பார்த்த நிறைய விஷயம், இன்னைக்கு பார்க்குறது எல்லாமே வந்து.
அந்த ஒருத்தர் இந்த யூனிவர்சிட்டி கட்டுறதுக்காக மாளவியான ஒருத்தர் வந்து பிச்சை எடுக்கிறப்போ பொண்கள் போட்டாங்க அப்படின்னு சொல்லி அதில் புக்கில் வரும் இல்லைங்க சார்.
ஆமாம் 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 ஆமாம்.
உள்ள கலாபம் மந்திருக்குள்ளே உள்ள இருக்குங்க சார், பவனில் பாருங்க சார்.
சரி சரி,
இங்கே ஒரு விசிட், இங்கே ஒரு டெம்பிளும் இருக்குது, வாரணாசி டெம்பிளும் இருக்குது பாருங்கள்.
ஓகே.
ஏதாவது ஃபீட்பேக் இருக்காங்க சார்? இல்லை ஏதாவது இந்த இடத்துல ஒரு அசௌகரியமாக இருந்துச்சு, இதை இவங்க இப்படி சரி பண்ணியிருந்தா நல்லாயிருக்கும் அந்த மாதிரி?
இல்லை, அப்படி எதுவுமே இல்லை, எல்லாமே நல்லா திருப்தியாக தான் இருக்கு.
எதுவும் இல்லை, எல்லாம் இருந்தது. ரிசல்ட் ப்ராசஸில் ஏதாவது இவங்க சேஞ்சஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தெரியுதாங்க சார்? ரிசல்ட் ஏன்னா லாஸ்ட் டைமில் மெசேஜாக தான் வருது, இமெயிலில் தான் வருது கொஞ்சம்.
இல்லை, அது கொஞ்சம் வந்து நிறைய பேர் சொல்கிற நிறைய விஷயம் என்னென்னா டைம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு நாள் 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்து மெசேஜ் வந்தது அப்படிங்கிறது மட்டும்தான், வேற ஒன்றும் இல்லை.
ஓகேங்க சார். ஓகே ஓகேங்க சார், எல்லாமே பெர்ஃபெக்ட்.
எல்லாமே ரொம்ப
இன்னும் அடுத்தடுத்த வருஷம் வரப்போ உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கோ ஃப்ரெண்ட்ஸ்க்கோ இதை ரெஃபர் பண்ணுவீங்களாங்க சார் நீங்கள்?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா ஃபஸ்ட்டு தடவை வந்தவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ இது ஃபோர்த்து டைம் இருக்கிறப்போ இன்னுமே வந்து நல்லா தான் நிறைய விஷயம் வந்து அப்படியே அப்டேட் ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ஓகேங்க சார், நல்லா இருக்கு. ஓகேங்க சார். ஓகேங்க சார், ரொம்ப சந்தோஷங்க சார்.
ரொம்ப
உங்களோட பாயிண்ட்ஸ் வேல்யூபிளாக இருக்கும். இன்றைக்கி இது போஸ்ட் பண்ணுவாங்க சார் யூடியூப்பில், கண்டிப்பாக பாருங்கள். இந்த விஷயத்த இந்த யூடியூப்பை கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணிங்கன்னா அடுத்து வரவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கண்டிப்பாக.
இந்தியாவில்.